அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தரணியை வெல்லக்கூடிய தரமான யோகம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. காலத்தால் கொடுக்க முடியாதது, கடவுளால் நடத்த முடியாதது உங்களுடைய கர்மாவால் நடக்கும். நாம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நமக்கு இன்ப துன்பங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் கடவுளே நினைத்தாலும் யார் தடுத்தாலும் நிச்சயம் நடத்தியே தீர்வார்கள். அப்படிப்பட்ட மாபெரும் நல்லது பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வெற்றி நாயகர்களால், வெற்றி கூட்டணியால் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான் சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பரணி நட்சத்திரம் சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம். இந்த சுக்கிர பகவான் இல்லற வாழ்க்கை, லௌகீக வாழ்க்கைக்கு நல்ல ஒரு காரியங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்படிப்பட்ட sukhran எப்பொழுதுமே கன்னி ராசியில் நீசம் அடைவார். அப்போ மேச ராசிக்கு கன்னி ராசி என்பது 6ஆம் வீடாக வரும். சரிங்களா? அப்போ பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை, அதுவும் குறிப்பிட்டு வீட்டுக்காக வாங்கக்கூடிய கடன் பிரச்சனை, அதே போல் எதிரிகள் உறவுகளாகவே அமைந்து கொள்வது அதிகம். அதுவும் valkai thunai வழியில் இருக்கக்கூடிய உறவுகள் எதிரிகளாக இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இப்படிப்பட்ட விஷயத்தை தலைகீழாக மாற்றக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்குது. 12 வருடங்களுக்கு பிறகு குருவான் மிதுன ராசிக்குள் நுழைந்திருக்கிறார். ஒரு ராசியை ஒரு வருஷம் கடக்கக்கூடிய குரு பகவான் இப்போ மிதுன ராசியில் இருக்கிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சூரியன் ஆனி மாதம் மிதுன ராசிக்கு இடம்பெயர்ந்து இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேரப்போகுது. ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒருத்தர் வாழ்க்கையில் நல்லா இருப்பாரா, டெவலப் ஆவாரா, செட்டில் ஆவாரா, உச்சம் பெறுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகத்தில், அதாவது சூரியன் குரு என இரண்டு கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகமாவது நல்லா இருக்கணும் அவருடைய ஜாதகத்தில். ஆனால் அந்த ரெண்டு கிரகத்துடைய சேர்க்கை இப்பொழுது ஏற்பட்டிருக்குது. இந்த ரெண்டு கிரகமே ராஜகிரகங்கள் சொல்லுவாங்க. காலபுருஷத்தைப்படி மேச ராசிலேருந்து, அதாவது உங்கள் ராசிலேருந்து எண்ணி பார்த்தாலே மூன்றாம் வீடாக வரும். மூன்றாம் வீடுங்கிறது தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம். ஸோ வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இந்த இரண்டு கிரகங்கள் இணைவு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னா அதில் முதல் விஷயம், இந்த கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனை. கூட பிறந்தவங்க விஷயத்தில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நம்ம அந்த உலகம் சொல்கிறதே நம்மளுடைய உறவுகள் தான். உறவுகளிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உறவுகளால் நம்ம வாழ்க்கை மாறும், அதே உறவுகளால் வாழ்க்கை கஷ்டமும் படும். சரிங்களா? அப்போ அந்த உறவுகளை வென்று விட்டால், நீங்கள் நினைச்சதை உறவுகள் செய்து விட்டால் உங்கள் காரியம் வெற்றி. சரிங்களா? அப்படி உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவுகள், உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நீங்கள் நினைத்ததை உங்களுக்கு கொடுக்கப் போகிறார்கள். ஸோ ரெண்டு உறவுகள் வீட்டுக்கிட்டையும் நீங்கள் நினைச்சதை சாதிச்சு காட்ட போகிறீங்க. உங்களுடைய காரியம் வெற்றி அடைய போகுது. ஒன்று பிள்ளைகள்கிட்ட, இன்னொன்று தந்தை அல்லது தந்தை வழி உறவுகள்கிட்ட. அடுத்து அரசாங்க வழியில் சில நன்மை கிடைக்க போகுது, வெற்றி கிடைக்க போகுது, வேலை வாய்ப்புக்கு எழுதி கொடுக்குறது அதில் தீர்வு கிடைக்க போகுது. அதுபோல் அந்த கட்டிய வீடு சொன்னேன்ல, அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். ஒரு கோர்ட்டு கேஸ் வந்தாலும் சரியாகும். அதேபோல் கணவர் valkai thunai வழியில் கஷ்ட நஷ்டங்கள், மன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது இப்போ உங்களுக்கு சாதகமாக திசை திரும்பும். சரிங்களா? அதற்கு வாய்ப்புகள் இங்கே ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. மெயினாக அந்த சூரியன் என்பவர் மேச ராசிக்கு 5ஆம் வீடான சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் 3ல் இருக்கிறார். அப்போ காதல் வெற்றியும் உண்டு. Barani நட்சத்திரக்காரங்களுக்கு நினைத்த அந்த துணையை நீங்கள் கரம் பிடிப்பீர்கள். ஸோ விரும்பிய காதல் கல்யாணத்தில் முடியும். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப மிக முக்கியமாக அதில் சொல்லக்கூடியது பத்திரம், ரிஜிஸ்ட்ரேஷன், கையெழுத்து, புதிய ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் கிடைப்பது மற்றும் எழுத்து தேர்வுகளில் மிகப்பெரிய வெற்றிகள் பெறுவது போன்ற விஷயங்கள் நடக்கப்போது உங்களுக்கு. சரிங்களா? டாக்குமெண்ட் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு சரியாகும். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இளைய சகோதர சகோதரிகள் அவர்களுடைய இடைஞ்சல் இடர்பாடுகள் விலகுது உங்களுக்கு. அதனால் உங்கள் காரியம் தடையின்றி நடக்கும். சரிங்களா? மேலும் இந்த Barani நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொன்ன மாதிரி வாழ்க்கையில் ரெண்டு விதமான பிரச்சனை, கட்டிய வீட்டால் மற்றும் கட்டிய துணை. இந்த ரெண்டு விஷயத்துலையும் இந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும், எதிரிகள் இருந்துகிட்டே இருக்கும். அவர்களுடைய ஆட்டம், அவர்களுடைய பிரச்சனை இப்பொழுது சூரியன் குரு சேர்க்கையால் கட்டுப்படுத்தப்படும். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு காலகட்டம் வரும்பொழுது பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு மேற்கொண்டு நல்லதை செஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. மேலும் மூன்றாம் வீடு சிற்றின்ப சுகத்தை சொல்லக்கூடியது. அப்போது Barani நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள் சரியாகும். அதாவது kulanthai bakiyam கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதற்கு யோகக்காரங்களும் உண்டு. யூட்ரஸ் பிரச்சனை, உயிரணுக்கள் கவுனித்தன்மை குறைவாக இருக்குது, இப்படி ஏதேனும் குறைகள் இருந்தால் அந்த குறைகள் சரியாகி குழந்தை பாக்கியத்தை உண்டான வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், அந்த Barani நட்சத்திரக்காரங்க மெயினாக இந்த சூரியனும் குருவும், ஓகேங்களா, ரெண்டு பேரும் இணைந்திருக்கின்ற காலகட்டத்தில் கண்டிப்பாக நரசிம்மர் valipadu செய்து கொள்வது மிகப்பெரிய அளவு நன்மை பயக்கும். நரசிம்மர் valipadu செய்கிறப்போ எதிரிகளை வென்று உங்கள் காரியத்தை நீங்கள் சாதித்து கொள்ள முடியும். சரிங்களா? இதை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்ததில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான